ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தர்மராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாத ராசி பலன்கள் வரிசையிலே காலபுருஷ தத்துவப்படி மூன்றாவது ராசியான மிதுன ராசியை பற்றி இப்ப விரிவா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா சிறப்பான பலன்கள் அதிகமாகவே இருக்கு. பொதுவாக எந்த பிரச்சனையும் இல்லை. பொதுவாக உங்க ராசிநாதன் புதனை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மாதத்துடைய முதல் பகுதி பதினோரு நாட்கள் மறைஞ்சிருக்கிறாப்புல சூரியன் கூட சேர்ந்து பதினோராம் தேதிக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் இடத்துல சனீஸ்வரர் கூட சேர்ந்து போறாப்புல. பொதுவா வந்து ராசியில ஜென்மத்துல வந்து செவ்வாய் வக்ரமா இருக்கிறது மட்டும் கொஞ்சம் ஒரு சில பின்னடைவுகளை கொஞ்சம் ஏற்படுத்தும். ஒரு சில முன்கோபம், முரட்டுத்தனம், பிடிவாத குணத்தை கொஞ்சம் ஏற்படுத்தினாலும் ஒரு சில ராசிநாதன் எட்டாம் இடத்துல மறைவு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் விரய செலவுகள் ஏற்படுறது, இடமாற்றங்கள் ஏற்படுறது, கொஞ்சம் கடன் வர்றது, கொஞ்சம் பகை வர்றது, இது போல சூழ்நிலையில ஏற்படுத்தினாலும் வந்து பாத்தீங்கன்னா அங்க முதல் பகுதியில குருவுடைய பார்வை இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு சில பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிச்சுட்டு மீண்டும் வரக்கூடிய சூழல் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. இடமாற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாகவே ஏற்படும். மூன்றாம் அதிபதி சூரியனை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்துல மறையிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா முயற்சிகள் ஆரம்ப காலத்துல ஒரு சில பின்னடைவுகள் ஏற்பட்டாலும் குரு பார்வை இருக்கிறதால முயற்சி பண்ண பண்ண உங்களுக்கு வந்து வெற்றி பெறத்துக்கு வாய்ப்புகள் உருவாகும். சிறுதூர பயணங்கள் மூலமான ஆதாயங்கள் பெறக்கூடிய சூழலும் ஏற்படும். அந்த சிறுதூர பயணங்கள் மூலமா ஆதாயம் ஏற்படுறதுக்கு முன்னாடி ஒரு சில விரய செலவுகள் ஏற்பட்டு பிறகு வெற்றி பெறக்கூடிய சூழல் இருக்கும். இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நட்புறவு ஏற்படுறது, அவங்களால ஒரு சில ஆதாயங்கள் வர்றது, இது போல சூழ்நிலையும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. நான்காம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கேது இருக்கிறாப்ல. நான்காம் அதிபதி புதனை பொறுத்த வரைக்கும் எட்டு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா சுகபோக வாழ்க்கையில கொஞ்சம் வெற்றி பெறக்கூடிய சூழல் ஏற்படும். அதாவது வண்டி வாகனங்கள் கொஞ்சம் ஆரம்ப காலத்துல ஒரு சில பழுதுகள் ஏற்பட்டாலும் பிறகு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல நிலைக்கு செல்லக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்படும். பொதுவா நான்காம் இடத்தை வந்து பாத்தீங்கன்னா குரு பாக்குறாப்ல, சுக்கிரன் பாக்குறாப்ல. நான்காம் இடத்துல கேது இருந்து நான்காம் அதிபதி புதனை பொறுத்த வரைக்கும் எட்டு ஒன்பதுல இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா சுகபோக வாழ்க்கை, வீடு வாசல், சொத்து சுகம், ஆடம்பர பொருட்கள் வாங்கக்கூடிய யோகம் அதிகமாகவே இருக்கும். இது வரைக்கும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத மருத்துவ விரய செலவு, உங்களுடைய தாயாருக்கு மருத்துவ விரய செலவுகள் ஏற்பட்டுட்டு இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மருத்துவ விரய செலவு அப்படிங்கிறது குறையறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். ஆடம்பர பொருட்கள் அதிகமாக வாங்கி சேர்க்கக்கூடிய சூழல் உங்களுக்கு அதிகமாகவே ஏற்படும். படிப்புல இருந்து வந்த தடைகள் அப்படிங்கிறது குறைந்து படிப்புல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறது, நல்ல மதிப்பெண்கள் பெறக்கூடிய சூழலும் ஏற்படும். படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மதிப்பு, மரியாதை, பேரு, புகழ் கிடைக்கக்கூடிய சூழலும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. ஐந்தாம் அதிபதி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்துல ராகு கூட சேர்ந்து உச்சம் அடைஞ்சு இருக்கிறாப்ல. பொதுவா குழந்தைகளுக்காக அதிகமாக விரய செலவுகள் பண்ணுவீங்க. குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சதை வாங்கி கொடுக்கக்கூடிய சூழலும் உங்களுக்கு ஏற்படும். குலதெய்வத்துடைய அருள் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய சூழலும் ஏற்படும். ஐந்தாம் அதிபதி பத்தாம் இடத்துல உச்சம் அடைஞ்சு இருக்கிறதால வந்து பார்த்தீங்கன்னா காதல்ல வெற்றி, பிரிந்த காதலர்கள் கூட மீண்டும் ஒன்று சேரக்கூடிய சூழலும் ஏற்படும். அதாவது வேலையில் உள்ள நபர்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்துல வந்து பார்த்தீங்கன்னா புதியதாக காதல் மலரக்கூடிய சூழல் ஏற்படுறது. அந்த காதலை வீட்டுல முறையிட்டீங்கன்னா திருமணம் வரையும் சிறப்பான முறையில சுமூகமான பேச்சுவார்த்தையில முடியக்கூடிய சூழலும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். ஆறாம் அதிபதி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்துல இருக்கிறதால பகை வர்றது, கடன் வர்றது, இது போல விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். ஒரு சில நபர்களுக்கு வம்புகள் வர்றதுக்கு கூட வாய்ப்புகள் உருவாகும். அதனால பொறுமையா நிதானமா செயல்படுறது ரொம்ப நல்லது. ஏழாம் அதிபதியை பொறுத்த வரைக்கும் குரு பன்னெண்டாம் இடத்துல மறையிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கை துணைவிக்காக நீங்க அதிகமா செலவு பண்ணுவீங்க. அவங்களால வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் முன்னுக்கு வரக்கூடிய சூழலும் உங்களுக்கு ஏற்படும். நண்பர்கள் மூலமான ஆதரவு, உறவினர்களால சப்போர்ட் கிடைக்கக்கூடிய சூழலும் உங்களுக்கு ஏற்படும். கூட்டு தொழில இருந்து வந்த ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறைந்து தொழில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழலும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. எட்டாம் இடத்துல சூரியன் புதன் இருக்கிறாப்ல. எட்டாம் அதிபதியை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வரர் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துல இருக்கிறாப்ல. எட்டாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம் ஏற்பட்டாலும் அங்க குருவுடைய பார்வை இருக்கிறதால அது நிரந்தரமா பெறக்கூடிய சூழல் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. கடன் பிரச்சனைகள் குறையும். வம்பு வழக்குகள் ஏதாவது இருந்தால் கூட அது உங்களுக்கு சாதகமா முடியக்கூடிய சூழல் உங்களுக்கு இருக்கு. பேப்பர், பேனா ஒர்க்கு, ரிஜிஸ்டர் ஒர்க்கு, ஒப்பந்தங்கள் மூலமான கையெழுத்து ஒர்க்கு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய சூழல் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. ஒன்பதாம் அதிபதி சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாவது வீட்டுல ஆட்சி வீட்டுல வலுவா இருக்கிறதால பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், பூர்வீக சம்பந்தமான விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறது, ஆதாயங்கள் பெறக்கூடிய சூழலும் ஏற்படும். தந்தையால உங்களுக்கு வந்து முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழலும் உங்களுக்கு ஏற்படும். கல்லூரி படிப்பு மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல இருந்து வந்த பிரச்சனைகள் குறைந்து நல்ல முறையில படிக்கக்கூடிய சூழலும் உங்களுக்கு ஏற்படும். தொலைதூர பயணங்கள் மூலமான ஆதாயங்கள் பெறக்கூடிய சூழலும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. பத்தாம் அதிபதியை பொறுத்த வரைக்கும் குரு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாப்ல. அந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா வேலையில முன்னேற்றம், நல்ல லாபங்கள் பெறக்கூடிய சூழல் ஏற்படும். பொதுவா மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையோ, மீடியா துறையோ, சினிமா துறையோ, இல்ல ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கேன், இல்ல நான் அடகு கடை வச்சிருக்கேன், இல்ல நான் ஜவுளி கடை வச்சிருக்கேன், ஒரு சாதாரண ஒரு ஹோட்டல் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல வருமானம், பேரு புகழ், நல்ல செழிப்பான வாழ்க்கை முறை அமைப்பு இந்த மாதத்துல இருக்கு. ஒரு சில திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் இருக்கு. நல்ல வருமானங்கள் பெறக்கூடிய சூழல் உங்களுக்கு இந்த மாதத்துல சிறப்பாகவே இருக்கு. அதே போல லாபஸ்தானாதிபதி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்துல இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா லாபத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்ற இறக்கம் அப்படிங்கிறது ஏற்படும். எவ்வளவு வருமானங்கள் வந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அதை நீங்க கொஞ்சம் செலவு பண்ணக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்படும். இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதல் முயற்சியோட நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா இரண்டாவது திருமணம் நடக்கக்கூடிய சூழலும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. மூத்த சகோதரர்களால ஆதாயம் பெறக்கூடிய சூழலும் உங்களுக்கு ஏற்படும். அந்த சகோதரஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் அப்பப்போ ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வரதான் செய்யும். அதை நீங்க விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது ரொம்ப நல்லது. வெளிநாடு செல்ல முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதல் முயற்சியோட முயற்சி பண்ணீங்கன்னா வெளிநாடு செல்லக்கூடிய சூழலும் உங்களுக்கு ஏற்படும். அந்த திருமணம் சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் அதிபதி இருக்கிறதால திருமணம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதத்துல கை கொடுக்கக்கூடிய சூழல் ஏற்படும். அதாவது திருமணம் ஆகாத நபர்களுக்கு நல்ல வரன் அமைந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள் சுமூகமா பேச்சுவார்த்தையில முடியக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. பன்னெண்டாம் அதிபதி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்துல உச்சம் அடைகிறாவுல பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா பொதுவாக வெளியூர் செல்லக்கூடிய சூழலோ இல்லை வெளிநாடு செல்லக்கூடிய சூழலோ உங்களுக்கு ஏற்படும். அதாவது சுப விரய செலவு இந்த மாதத்துல நிறைய நடக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்படும். அதாவது வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா சுப நிகழ்ச்சியோ இல்லை சுப காரியத்திற்காக செலவு பண்ணக்கூடிய சூழலும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். அதாவது குடும்பத்துல வந்து அயன சயன போகம் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்கும். பொதுவாக பிரிந்த கணவன் மனைவி கூட இந்த மாதத்துல மீண்டும் ஒண்ணு சேரக்கூடிய சூழல் இருக்கு. அந்த குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது சந்தோஷமா இருக்கக்கூடிய சூழல் ஏற்படும். ஐந்தாம் அதிபதி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பத்துல உச்சம் அடைந்து இருக்கிறதால குழந்தை பாக்கியம் இல்லாத நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல புத்திர பாக்கியம் பெறக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. அதற்கு ஏற்றது போல முயற்சி பண்றது ரொம்ப நல்லது. அப்படி இருக்கும் பொழுது மிதுன ராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதத்திற்கு வழிபாட்டு தலங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவா பக்கத்துல ஏதாவது பெருமாள் கோவில் இருந்துச்சுன்னா புதன்கிழமையோ அல்லது சனிக்கிழமை அன்றோ பெருமாள் கோவில் வழிபாடு பண்றது சிறப்பான பலன்களை அளிக்கும் என்று கூறி மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.